சிகரத்தை தொடுவோம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அறிவியல்ல உள்ள இயற்பியல் பகுதியிலிருந்து முக்கியமான இருபது கேள்விகள் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இயற்பியல். ஒளியின் வேகத்தை தீர்மானிக்கும் காரணி எது? விடை ஊடகத்தின் தன்மை, அடர்த்தி மற்றும் மீட்சித்தன்மை, மின்னழுத்த வேறுபாட்டின் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ். எஸ்ஐ அலகு என்ன? விடை வோல்ட். ஒளியின் வேகத்தை முதன் முதலில் அளவிட்டவர் யார்? விடை ஓலே ரோமர். மின்தடை இன் எஸ்ஐ அலகு என்ன? விடை ஓம். நியூட்டனின் முதல் விதி எதை குறிக்கிறது? விடை நிலைமம். ஒரு பொருளின் எடை பூமியின் துருவங்களில் அதிகமாக இருக்குமா அல்லது பூமத்திய ரேகையில் அதிகமாக இருக்குமா? விடை துருவங்களில் புவியீர்ப்பு விசை அதிகம். சவுண்டின் தீவிரத்தை அளக்க பயன்படும் அலகு என்ன? விடை டெசிபல். கண்ணாடி வழியாக ஒளி செல்லும்போது எந்த நிறம் மிக அதிகமாக விலகல் அடையும்? விடை ஊதா. வெப்ப ஆற்றலின் எஸ்ஐ அலகு என்ன? விடை ஜூல். ஃபாரன்ஹீட் வெப்பநிலையில் நீரின் கொதிநிலை என்ன? விடை இருநூற்று பன்னிரண்டு டிகிரி ஃபாரன்ஹைட்.
காந்தப்புலத்தின் மேக்னெட்டிக் ஃபீல்ட் அலகு என்ன?
விடை டெஸ்லா. மின்சாரம் கடத்தும் சிறந்த உலோகம் எது? விடை வெள்ளி. அணு உலைகளில் மந்தப்படுத்தியாக பயன்படும் பொருள் எது? விடை கனநீர் அல்லது கிராஃபைட். விசை இன் எஸ்ஐ அலகு என்ன? விடை நியூட்டன். வானவில் உருவாகக் காரணம் என்ன? விடை ஒளியின் சிதறல். டைனமோ எதிலிருந்து எதற்கு ஆற்றலை மாற்றுகிறது? இயந்திர ஆற்றலை மின் ஆற்றலாக. லென்ஸின் சைன் அளவு என்ன? விடை டயோப்டர். அதிர்வெண்ணின் எஸ்ஐ அலகு என்ன? விடை ஹெர்ட்ஸ். நட்சத்திரங்கள் மின்னுவதற்கு காரணம் என்ன? விடை வளிமண்டல ஒளிவிலகல். நீரின் அடர்த்தி எந்த வெப்பநிலையில் அதிகமாக இருக்கும்? நான்கு திரேசியஸ். இது போன்ற வீடியோக்களுக்கு சிகரத்தை தொடுவோம் சேனலை பாருங்கள். நன்றி.